ஹலோ மக்களே, ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு அணில் குட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்க நம்ம வயல் தென்னை மரத்தில் வந்து கீழே விழுந்துருச்சு. அதை எடுத்துகிட்டு வந்து அதை ஃபீடிங் பண்ணி வளர்த்துட்ருக்கேன். அது அம்மா எங்கேன்னு தெரியல. விட்டா அது வந்து எறும்பேறி செத்துரும் போல இருக்குது. ஸோ அதனால் நானும் எடுத்துகிட்டு வந்து அதை வளர்க்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதுக்கு தனியாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபீடிங் பண்ணுற மாதிரி இன்ஜெக்ஷன், சாரி அந்த இன்ஜெக்ஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மில்க்லாம் ஆட் பண்ணி நான் வந்து வளர்த்துட்ருக்கேன். ஸோ அதை நீங்களும் பாருங்களேன், நான் காட்டுறேன் உங்கள்கிட்ட. நல்லா பாருங்கள். இதுதாங்க உள்ளார போய்ட்டு மறைஞ்சிக்கும். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா எலிக்குட்டின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா அணில் குட்டி. நான் நெட்டில் சர்ச் தான் பண்ணி பார்த்தேன். அது தென்னை மரத்துக்கு மேலேருந்து கீழே வந்து விழுந்துருச்சு. ஸோ அப்படி எலிக்குட்டினாலும் என்கிட்ட கமெண்ட்டில் சொல்லுங்கள், இது பார்க்கலாம். இது பாருங்கள், இது இது பண்ணாலும் அவ்வளோ சீக்கிரம் விழாது, என் கை விட்டு போகாது. பாருங்கள், அப்படியே கையிலே அது வந்து ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி இது கூண்டு இது நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஓகே, எழுந்துருச்சு. ஸோ அதுக்கு இந்த சிரஞ்சு வழியாக தான் அதுக்கு நான் டெய்லியும் அதுக்கு ஃபீட் பண்ண மாதிரி கொடுக்குறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு ஐடியா இருந்தால் சொல்லுங்கள் மக்களே. ஸோ பாருங்கள், இதுதான் அதோட கூடு. அது நம்ம கூடு வந்து பார்த்தோன்னா எப்படி அது மரத்துலேருந்து விட்டுதோ, ஸோ அந்த கூட்டிலே கொஞ்சம் செதறி போய் கிடந்த அந்த கூடு. ஐ மீன் அது அணில் கூடு மாதிரி தான் இருக்குது. அது எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கேன், பார்க்கலாம். இது வளர்ந்த பிறகு இது எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 40 டேஸ் சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம் மக்களே. உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அதோட இதை பற்றி வீடியோ நான் அப்பப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன்.